அன்புமணி இப்போ கிளைம் பண்றாரு, என் கூட தான் வந்து எல்லாம் இருக்காங்க, தேர்தல் ஆணையத்தின் விதிகளின்படி எனக்கு தான் வந்து கட்சியோட சின்னம்னு அவர் கிளைம் பண்றாரு. எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. என்னன்னா, தொடர்ந்து வந்து அதை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும், எல்லா விதி திருத்தத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவ்வளவு பெரிய சிவசேனாவே அதுல ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க. bjp யோட ஹெல்ப்பை வந்து அன்புமணி உடனே நாடுறாரு. இப்போ bjp யோட ஹெல்ப்பை நாடினாலே தேர்தல் ஆணையத்துல ஏதோ இக்கண்ணா இருக்குன்னு தான் நான் அப்படிதான் நான் நினைக்கிறேங்க. பழைய விதிகள் எனக்கு நல்லாவே தெரியும். அதுல வந்து நிறுவனருக்கு தான் அதிகாரம், அதாவது டாக்டர் ராமதாஸ் பெரியவருக்கு தான் அதிகாரம். அவரோட ஒப்புதலோட தான் நீங்க பொதுக்குழுவே கூட்ட முடியும். அப்படி ஒப்புதல் இல்லாம பொதுக்குழு கூட்டினீங்கன்னா அது செல்லாது. அதாவது நான் எஸ்ட் ஒரு பொதுக்குழு அங்கீகாரம் பெற்ற அல்லது கட்சியின் சட்டத்திட்டங்கள் வந்து ஒப்புக்கொள்கிற ஒருவரால் கூட்டப்பட வேண்டுங்கிறது விதி. அன்புமணி என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் தலைவர், பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன், பொருளாளர் திலகபாமா, நாங்க 3 பேரும் சேர்ந்து கூட்டலாம் அப்படின்னு சொல்றாரு. எனக்கு அதுல ஒரு சந்தேகம் இருக்கு, இக்கன்னா ஏதோ இருக்குங்க. இல்லாம வந்து அவரு இவ்வளவு வேகமா போக வேண்டியதே கிடையாது.
ஒருவேளை அன்புமணி பாஜக கூட நெருக்கம் காட்டினா ராமதாஸ் அவர்கள் பேச்சுக்கு வன்னியர் சமூக மக்கள் மிகப்பெரிய ஒரு மதிப்பளிக்க கூடும் அப்படின்றத பார்க்க முடியுது சார். இன்னொரு
ராமதாஸ் சொன்னால் வேத வாக்கு, அன்புமணி சொன்னால் விவாத பொருள்.